வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டுமல்லி விலை நிலவரம், நடவு முறை, அடி உரம், மேலே ஸ்ப்ரே, நோய் தாக்குதல், ஒரு ஏக்கர் அளவில் எவ்வளோ செடிகள் பிடிக்கும், இடைவெளி எவ்வளோ, எவ்வளோ ஹார்வெஸ்டிங் வரும், எவ்வளோ நம்ம அதில் சம்பாதிக்கலாம், இது ஃபுல்லாக இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக கண்டினியூஸாக நம்ம வீடியோவை பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோ இருக்க போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. வாங்க நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். பூக்களின் அரசி அப்படின்னு சொன்னால் அது மல்லிகை தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மல்லிக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மல்லிக்கு இருக்கிற டிமாண்டு வேறு எந்த பூவுக்கும் இங்கே கிடையாது. நான் ஏன் தமிழ்நாடு மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இது வந்து நார்த் இந்தியாவெலாம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஹையஸ்ட் டிமாண்டடு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஷோ பீஸ் ஃப்ளவர்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா பண்ணுறாங்க நார்த்தில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த எக்ஸ்போர்ட் மாதிரி பண்ணுறாங்க. அதனால் அந்த விலையில கொஞ்சம் கூட இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உதாரணம் பார்த்திங்கன்னா மும்பையெல்லாம் வந்து நான் வந்து கண்டினியூஸாக அந்த மார்க்கெட் அங்கே ஸ்டடி பண்ணுறேன். அங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி 850 ரூபா போச்சு ஒரு kilo. At the same time Mumbai வந்து 3500 rupees per kg. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் கன்சியூம்டு ஃப்ளவர்னு வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ தான் அங்கே வந்து ரொம்ப கன்சியூம் பண்ணுவாங்க, மேரிகோல்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், அப்புறம் சிவப்பு, அப்புறம் ஆரஞ்சு, இது எல்லோ கலர், இந்த மாதிரி ஃப்ளவர் தான் மாலை மற்ற சாமிக்கு, கோயிலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே அதான் பயன்படுத்துகிறாங்க. ஏன் மல்லி பயன்படுத்துறதில்ல அப்படின்னு வந்து பார்த்தா அங்கே மல்லி ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக வரதில்லை. அதுக்கான காரணம் கேட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு 6 மாதம் தொடர் மழையாக இருக்கும். அதுக்கு உண்டான ஒரு ஒண்டர்ஃபுல் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் 10 மாதம் கிராப்பு. இதில் வந்து மழை உகந்ததாக இருக்காது, பனி உகந்ததாக இருக்காது. இது ரெண்டுமே இருந்தால் அதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈல்டு வந்து நம்மளால் எடுக்க முடியாதுங்க. ஈல்டு வராது, நம்ம எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் வராது.
சரி, இது வந்து பேசிக் நாலேஜ் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து நடவு முறை. இது நடவு முறை வந்து பார்த்திங்கன்னாங்க, ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி 4 அடி. குழி வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து குழி எடுத்துடலாம். அகலம் நீளமில் எடுத்து ஒரு 1 டே வந்து நம்ம குழி ஆற போட்டுட்டு நம்ம செடியை ஆர்டர் பண்ணலாம். ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபாயில் ஆரம்பிக்கும், 6 ரூபா வரைக்கும் போகும். இது எல்லாமே நம்ம சீசனோட சுச்சுவேஷன் பொறுத்து தாங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் ஒரு 5 ரூபான்னா நாளைக்கு அதே 5 ரூபா இருக்குன்னா இருக்காது, 6 ரூபாவோட மாறும். ஹையஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து 6 ரூபா 7 ரூபா மேலே தாண்டுறது இல்லைங்க, அதுக்குள்ளே தான் இருக்கும். மினிமம் ஆவரேஜாக வந்து பார்த்தோன்னா 5 to 6 இருக்கும். ஒரு குழியில் வந்து நம்ம 6 பிளான்ட்டு நடணும். ஒரு பிளான்ட்டு பார்த்திங்கன்னா 3 5 ரூபா வச்சா கூட ஒரு குழிக்கு வந்து நம்ம 30 ரூபா செலவாகும். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 7000 to 8000 plants வந்து நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா குழி எடுத்து நம்ம செடி நடும்போது மல்லிகை செடியோட வேர் பகுதி வந்து நீளமாக இருக்கும். அது கட் பண்ணக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். அது அப்படியே அந்த குழியிலே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நல்லா சுற்றி அந்த வேர் நல்லா சுற்றி அந்த குழிக்குள்ளே வச்சு நம்ம வந்து மண்ணை அணைச்சி இறுக்கமாக நம்ம வந்து மண்ணை அணைச்சிட்டோம்னா அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வேர் பிடிக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி தண்ணி நம்ம கட்டும்போதும் பாய்க்கும் போதும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணெல்லாம் அரிச்சு போய் செடி ஒரு பக்கம் சாஞ்சிரும். அப்படி சாஞ்சதுன்னா என்ன வரும்னா நமக்கு வந்து வேர் பிடிப்பு வராது சரியாக, செடி காஞ்சி போயிடும். அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம செடியை கொண்டு வந்து நம்ம நட்டுறலாம். நட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 நாள் கழித்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 30 கிலோ அளவுக்கு நம்ம வந்து வேப்பம் புண்ணு இது மணிலா புண்ணாக்கு கொண்டு வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இரவு முழுவதும் நல்லா ஊற வச்சு அதுக்கு விடியற்காலையில் எடுத்து ஒரு 200 300 400 லிட்டர் தண்ணியில் நல்லா சேர்த்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றி விடலாங்க. அதுக்கு அடுத்து ஒரு 10லேருந்து 15 நாள் NPK உரத்தை வாங்கிட்டு வரலாம். அதை நல்லா தண்ணியில் கரைச்சி இமீடியட்டாக சேம் டைமு நம்ம கொண்டு வந்து அது நம்ம இமீடியட்டாக நம்ம வந்து கலந்து நம்ம அப்படி நேராக செடிக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஊற்றி விடலாங்க. அது வந்து ட்ரின்ச்சிங் சொல்லுவாங்க. இது ரெண்டு உரம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் உரங்க. செடிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். செடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக க்ரோத் ஆகும், பிரான்ச் எடுக்கும், இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். இது மாதிரி பண்ணதுக்கப்புறங்க நமக்கு வந்து நோய் தாக்குதல் வந்திருக்கு, இல்லை நோய் தாக்குதலுக்கான அறிகுறி இருக்குதுன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணலான்னு கேட்டால் நான் சொன்ன மாதிரி இது பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். இதில் வந்து பெஸ்ட்டு வந்து பார்த்தா தைமோதசியமு, ஹிட்செல்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டான உரங்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு செட்டு மாதிரி எடுத்துக்கங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தைமோதசியமும் கிரேசியாவும் நீங்கள் வந்து ஒன்றா எடுக்கலாங்க. நல்லா ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்டு. அதே மாதிரி மோனகர் டப்பாஸும் சாப் பவுட்ரும் ஒன்றா எடுக்கலாம். இட்ஸில்லு ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைத்ரின் இது ஒரு செட்டாக எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அது நோய் தாக்குதல் இருக்குதுன்னா. இனிஷியலாக நோய் தாக்குதல் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் பூ அரும்பெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும்போது அந்த தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது போக அந்த இலை சுருட்டல் புழு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு தான் அந்த மருந்து நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் ஒரு தடவை நம்ம அடிச்சிக்கலாம். ஒரு 6 மாதம் கழிந்த பின்னு நம்ம வந்து பூ வந்து அதை அப்படியே ஸ்டார்ட் ஆகும். நம்ம தோட்டத்தில் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒரு 6 மாதத்துக்கு முன் நடுவில் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், அடி உரமாக நான் ஸ்ப்ரே சொன்னதெல்லாம் ஸ்ப்ரே ஃபாலோ பண்ணுங்கள். அடி உரம் வந்து 20 20 0 13 குரோமர் கம்பெனி இல்லை மகாதான் கம்பெனி, 2 கம்பெனியில் பெஸ்ட் உரங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேக்டம்ஸ் டிஏபிலாம் கலந்து குருணன்னு ஒரு மருந்து இருக்குது, அதுக்கு வாங்கி நல்லா கலந்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் ஒரு 6 மாதம் ஆன செடியாக இருந்தால் ஒரு 2 கைப்பிடி இல்லை ஒரு 3 கைப்பிடி செடியிலேருந்து ஒரு 6 அடி தள்ளி தாங்க வைக்கணும். செடிக்கு பக்கத்தில் வச்சிடக்கூடாது, தப்பாக போயிடும். அதனால் செடியிலேருந்து ஒரு 6 அடி தள்ளி ரவுண்டாக போட்டு மண்ணணைக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் மண்ணணைக்க சொல்லுங்கள், இல்லைன்னா நம்ம வந்து தண்ணி பாய்க்கும் போது அதுவே தானாக ஊறிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்ன வரும்னா அந்த செடிகள் வந்து சீக்கிரமாக வேர் பிடிக்கி, அந்த வேர் பிடிச்சி நம்ம செடி மேலே வரும். ப்ளஸ் நிறைய கிளைகள் வரும். இலை தழை அப்புறம் செடி எல்லாமே பசுமையாக இருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்னால இது பண்ணுறது நல்லது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன உரங்கள் வந்து கன்ஃபார்மாக மாதம் ஒரு முறை வச்சே ஆகணுங்க. அப்போ தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூ வர ஆரம்பிச்சது, பூ வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து நோய் தாக்குதல் மருந்து நீங்கள் அடிக்கலாம். பூ வருது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா பயோ ஃபெர்டிலைசர் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நைட்ரோ பென்சில் மாதிரி சில மருந்துகள் வாங்கிக்கலாம். அல்லது டபுள்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, நல்ல ரிசல்ட் தருது. அதுக்கப்புறம் விப்புல்னு ஒரு மருந்து இருக்குது. ஒவ்வொரு மரமும் மாற்றி மாற்றி அடிங்க. இப்போ நம்ம சொன்ன அந்த நோய் பூச்சி மருந்தோடு சேர்த்து ஒரு நாள் ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து விப்புல் அடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா டபுள் அடிங்க. அதுக்கு அடுத்த நாள் கிடையாதுங்க, அடுத்த வாரம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒன்று ஒன்று நீங்கள் மாற்றிடுங்க. டபுளு, விப்புல்லு, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்பிகே, ஜிப்ராலிக், போரான் இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் கூடவே சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஜிப்ராலிக் போரான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலையெல்லாம் நல்லா க்ரீனிஷாக வைக்கும். ரெண்டாவது பூ நல்லா பெருவிட்டு பூவாக வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம நோய் தாக்குதலேருந்து நம்ம அது காப்பாற்றி கொடுக்கும். எப்போ ஜிப்ராலிக் போரான் ரொம்ப இன்றியமையாதது ஒன்று. என்பிகே 19 19 19 நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து எல்லா பயிர் வச்சுருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயிர் வச்சுட்டு நான் சொன்ன உரங்கள்லாம் வாங்கி நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். அந்த செடியோட க்ரோத் வந்து எந்த மாதிரி இருக்குன்றது நீங்களே கண்கூடாகவே பார்க்கலாம். இப்போ நம்ம சீசன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் 1 ஏக்கர் போட்டால் எடுக்க முடியாது, பூ எடுக்க முடியாதுன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 30 சென்ட், அப்புறம் ஒரு 10-15 சென்ட் போட்டோம். அதுக்கப்புறம் 1 ஏக்கர் போட்டோம். இப்போ ரெண்டாவது 1 ஏக்கர் வந்து மறுபடியும் போட போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் ஆகிடும். இப்போ 2 ஏக்கர் இருக்குது, அடுத்து 3 ஏக்கர் ஆகிடும். போடும்போது சில பேர் என்ன சொன்னாங்க, பூ பறிக்க முடியாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து 1 ஏக்கர் போட்டால் பறிக்க முடியாது, 1 ஏக்கர் போட்டு பறிக்கிறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு செடி வந்து நம்ம எப்போ பூ கொண்டு வர முடியுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. உதாரணம் பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் டு பேட்சை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பேட்ச் வந்து பூ வரா மாதிரி பண்ணோம்னா நம்ம அடி உரமும் மேலே இருக்கிற ஸ்ப்ரேவும் நம்ம பண்ணோம்னா பூ வரும். அதுக்கு அடுத்த ஒரு பேட்ச் வந்து ஒரு 1 வீக் கழித்து நம்ம ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம். அதுக்கு அடுத்தது 1 வீக் கழித்து நம்ம ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடி உரம் வந்து நம்ம அந்தந்த பேட்ச் வந்து ஒரு ஒன் வீக் வந்து டிலே பண்ணி டிலே பண்ணி நம்ம வந்து மருந்து வைக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணோம்னா என்ன வரும்னா, எதுலெல்லாம் நம்ம மருந்து அடித்து மேலே ஸ்ப்ரே பண்ணி அடி உரம் வைக்கிறோமோ அந்த செடியெல்லாம் வந்து பூ வர ஆரம்பிக்கும். அப்போது ஒன் வீக் வந்து நம்ம கண்டினியூஸாக மாறி மாறி வரும். ஏன்னா பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் ஒரு 1 வீக் 10 டேஸ் வந்து மல்லி அதிகமாக ஈல்டு கொடுக்கும். ரிமைனிங் உள்ள ஒரு 1 வீக் 10 டேஸ் வந்து மறுபடியும் பூ ட்ராப் ஆகிட்டே இருக்கும். மறுபடியும் ஒரு 1 week 10 to 1 week to 10 days வந்து என்ன வரும்னா நிறையா பிரான்ச் எடுத்து மறுபடியும் சின்ன அரும்பு வச்சு மறுபடியும் உரம் வைக்கும்போது நிறைய பிரான்ச் வரும். பிரான்ச் வச்சு அதுக்கப்புறம் சின்ன அரும்பு வரும், அதுக்கப்புறம் பெரிய அரும்பாக மாறும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ அதிகமாக வர்றது மேக்ஸிமம் வந்து 10லேருந்து 15 நாள் தான். ரிமைனிங் உள்ளது நம்ம பூ குறைஞ்சிரும், பூ கொஞ்ச நாள் வராமல் கூட இருக்கும் ஒரு 1 3 4 டேஸ்க்கு. அது மாதிரி நிறைய இருக்குது. அப்போது நம்ம வந்து நிறைய அளவில் நம்ம வந்து செடி நட்டுருந்தோம்னா நமக்கு ஒரு மாதம் வந்து ஒரு எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு மாதம் வந்து 1 டன் எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒரு 200 300 ரூபா போனால் கூட ஒரு 2-3 3 லேக்ஸ் வந்து நம்ம சம்பாதிக்க முடியுங்க. இது வந்து பெரிய விவசாயிகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். சிறு விவசாயி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னும் போது நிச்சயமாக இதில் ஒரு நமக்கு குடும்ப செலவுக்கு, அன்றாட குடும்ப செலவுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் மல்லியோட ஹிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக போயிருக்கிறது வந்து நான் சேல் பண்ண வரைக்கும் 1300 per kg நான் சேல் பண்ணியிருக்கேங்க அதிகபட்சமாக. லோயஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 200 தான். பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேயே ஒரு 3 to 4 time தான் அந்த மாதிரி தான் இருக்கும். மற்ற டைமில் வந்து அபோவ் 200 தாங்க. நீங்கள் இதோட நீங்கள் அண்டை மாநிலங்களில் போய் நீங்கள் விற்கிறீங்க அப்படி நல்லா உங்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, அவங்க மூலியமாக நீங்கள் நம்ம இதே பூ வந்து அண்டை மாநிலங்களில் விற்கிறோம், நமக்கு அங்கே தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க, பையர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்துட்டு லோக்கல் இப்போது திருவண்ணாமலை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 200 மினிமம், ஹையஸ்ட் வந்து 1200, 2000, 3000 வரைக்கும் போயிருக்கு. இது சேம் டைம் நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் இங்கே திருவண்ணாமலை மார்க்கெட்டில் போகுதுன்னு வச்சுக்கிங்களேன், இது நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு மும்பை மாதிரி நகரங்கள், ஹைதராபாத் நகரங்களில், அப்புறம் மும்பை, பெங்களூர் மாதிரி நகரங்கள், கேரளா, அதேமாதிரி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சவுத் சைடில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ் லைக் தஞ்சாவூர், கும்பகோணம், கோயம்புத்தூர், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து இங்கே 1000 ரூபாய் போகுதுன்னா அங்கே வந்து 1500, 2000 வரைக்கும் போகுதுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 100 கிலோ, நம்ம ஒரு டன் வந்து ஒரு மாதம் நமக்கு பூ வருதுன்னா மொத்தமாக வியாபாரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்தா கூட உங்களுக்கு அதுக்கேற்ற பணம் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு 3 to 4 lakhs வந்து கிடைக்கும். அட் the same time வந்து அந்த பையரை வந்து நீங்கள் நம்பணும். ஏன்னா மாதம் ஒரு முறை தான் பணம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்படி இப்போ ஏதாவது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் இந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது மல்லி செடி வந்து எந்த அளவுக்கு வளருதோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா களையும் வளரும். அந்த களை கட்டுப்பாடு, களை நிர்வாகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி நிர்வாகம் அடுத்தது. தண்ணி நிர்வாகம் வாரத்தில் எப்படியாவது ஒரு 2-3 தண்ணி நம்ம கன்ஃபார்மாக விடணும். அதாவது ரொம்ப சேராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காய்ச்சலாகவும் இருக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து சீசன் வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும். அதோட டிசம்பர் நவம்பர் 2 போய் முடியுங்க. நவம்பர் 2 முடிஞ்சதுக்கப்புறமா டிசம்பர், ஜனவரி 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ப்ரொடக்ஷன் இருக்காது. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம் அதிகமாக இருக்கும். அந்த குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஈல்டு வராதுங்க. அப்போது ஒரு அரை கிலோ 1 கிலோ மல்லி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க யாராவது இருக்காங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்குலாம் 2000 ரூபாய், 1500 ரூபா பெர் கேஜி வந்து அவங்களுக்கு கிடைக்குங்க. இது ஏன்னா அந்த சமயத்தில் பூ வராதுன்றதுனால நம்ம அந்த பூ டிமாண்டடாக இருக்கும். 2000 3000 வரைக்கும் போயிருக்குங்க ஒரு கிலோ. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ வந்து ஒரு அரை ஒரு கிலோ வந்தால் கூட நமக்கு நிகர லாபம் தான். பட் போன வருஷம் நாங்கள் வந்து சின்ன செடியாக இருக்குன்றதுனால டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் பூ வரலைங்க. பிப்ரவரி தான் எங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி பனி காலத்துலையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் எடுத்திருக்கோம், ரொம்பலாம் பெரிய அளவில் எடுக்கலைங்க. அப்போ வந்து ரேட்டு வந்து நல்ல ரேட்டுங்க, 2500 3000 ரூபாய் ரேட்டு வந்து நம்ம மல்லிகைலாம் அப்போது டிமாண்டடாக இருக்குங்க. இதுதாங்க வந்து மல்லியோட ஹிஸ்ட்ரி. அதுக்கு அடுத்தது மெயினாக வந்து களை நிர்வாகங்க. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து ஆளுங்களை வச்சு பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இது ஏன்னா வந்து ஆளுங்களை வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப சிரமங்க, ரொம்ப கஷ்டம். மேன் பவர் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால களைக்கொல்லி தான் நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கோம் ஒரே முறை. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஆளுங்களை வச்சு தான் நாங்கள் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம தோட்டத்தை நம்ம எல்லாத்தையும் வந்து களை இல்லாமல் கொண்டு வரதுக்காக உரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுங்க.
உரம் தான் நமக்கு இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது. மேலே ஸ்ப்ரே, நோயினுடைய தாக்குதல் இல்லாமல் நம்ம செடியை வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்துட்டோம்னா நிச்சயமாக இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு நிகர லாபம் நமக்கு மல்லியில் இருக்குது. ஏன்னா என்றைக்குமே டிமாண்டு குறையாத ஒரே ஒரு பூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குண்டு மல்லி மட்டும்தாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லைஃப் டைம் வந்து 15 வருஷம். நம்ம எவ்ரி டைம் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, அதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. செடிகளுக்கோ இல்லை பள்ளம் தோண்டுறதுக்கோ நடுறதுக்கோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. இது வந்து 15 வருஷம் நம்ம நல்லா வெல் மெயின்டைன் பண்ணோம்னா 15 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு இது ஈல்டு கொடுக்கும். அதுக்கு பிறகு வந்து இதோட ஈல்டு நம்ம குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா மறுபடியும் நாற்று கொண்டு வந்து அந்த 2 செடிகளுக்கு நடுவில் கேப் இருந்தால் அங்கே போடலாங்க. இல்லைன்னா வேறு ஒரு பிளாட் எடுத்து அதில் நம்ம போட்டு டெவலப் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு இன்கம் அங்கே சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு இன்கம் வந்து நம்ம இதில் ஜென்ரேட் பண்ணிக்கணும். அப்படி ஜென்ரேட் ஆகும்போது என்ன வருங்க, நமக்கு டிஃபால்ட் வந்து இன்கம் வந்து ரெடியூஸ் ஆகாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸ்ப்ரே தாங்க ரொம்ப மெயினு. செடி வந்து நோய் தாக்குதல் பண்ணாக்கா ஒரு முறை நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ரிக்கவர் ஆகிறதுக்கு சமயம் எடுக்குங்க. அது ஒன்று. ரெண்டாவது அடி உரம் வந்து நம்ம கம்பல்சரியாக நம்ம போட்டே ஆகணும். இதில் இயற்கை முறையில் வரது ரொம்ப கஷ்டம். பட் ஈவன் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டு எருவு மாட்டு எருவு ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் எதுவும் போடலாம். செடிக்கு பக்கம் செடியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு நம்ம தள்ளி தான் எந்த உரமும் போடணும். மினிமம் அரை அடி, அதிகபட்சம் ஒரு அடி. நீங்கள் செடிகளுக்கு பக்கத்தில் போட்டிங்கன்னா அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து செடியை பட்டுரும். செடி வந்து குரோத் இருக்காது, செடி காஞ்சி போயிடும். அது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம களை நிர்வாகத்தை நம்ம சொல்லியாச்சு. நீர் நிர்வாகம் வாரம் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2-3 தண்ணியாவது நமக்கு கட்டணுங்க நிலத்துல. அது ரொம்ப காய்ச்சலும் பாய்ச்சலும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கணும் மல்லியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த மல்லி செடியை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது உங்களுக்கு தேவை, நீங்கள் எதாவது நட போகிறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டெஃபினட்டாக கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நல்ல தரமான செடிகள் வந்து உங்களுக்கு உங்கள் தோட்டத்துக்கே அவங்க வரா மாதிரி நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம தரலாங்க. நண்பர்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கும்போது நம்ம அதை சப்போர்ட் பண்ணுறோங்க. அதேமாதிரி காக்கடான் வந்து நம்ம நட்டிருக்கோம். இது வந்து ஒரு 3 to 4 month கிராப்புங்க. மல்லி ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாப் ஆகிடும் ப்ரொடக்ஷன். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இதுதான் வந்து நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம பண்ணியிருக்கிற விஷயம். உதாரணம் நவம்பர் எண்டில் வந்து நம்ம மல்லி ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் பீக்கில் இருக்கும். நவம்பர் எண்டுலேருந்து ஆரம்பித்து டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம காக்கடான் வந்து நல்லா டிமாண்டடாக இருக்கும். நல்லா ஃப்ளவர்ஸ் அதிகமாக வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் நல்லாயிருக்கும்.
ஆஃப்டர் ஃபெப்ரவரிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்ததுக்கப்புறம், குண்டு மல்லி வந்ததுக்கப்புறம் காக்கடானோட ப்ரைஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் இந்த டீட்டெயில்ஸ் இவ்வளோ கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு தோட்டம் நடணும் அப்படின்னா எந்த பிளானிங் இல்லாமல் நட்டோம்னா நம்ம அது ரொம்ப சிரமங்க. பிளானிங் இருக்கணும். ஏன் இதுக்கு பதிலாக இது நட்டிருக்காங்க, ஏன் இதுக்கு பதிலாக அது நடுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லும்போது தான் நம்ம நீங்களும் ஒரு விவசாயம் வச்சுருக்கீங்க இல்லை வைக்க போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த இவ்வளோ டீட்டெயிலாக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நம்ம தோட்டம் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி, இந்த ஃப்ளவர் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாங்க வேறு எந்த ஒரு கிராப்பில் கூட நிச்சயமாக சொல்கிறேன் எடுக்கவே முடியவே முடியாது. அதனால் நம்ம இந்த பூக்கள் விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல நூறு ஆண்டு ஆனால் கூட இதனோட டிமாண்டு குறையாதுங்க. அதனால் நம்ம வந்து இப்போ விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் நிறையா விவசாயி பெரிய நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ஒரு பார்ட், இது கொஞ்சம் இடத்த வச்சு நீங்கள் வந்து மேனேஜ் பண்ண கூட பார்க்கலாம். இல்லை சின்ன விவசாயி இருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது நீங்கள் வேறு எதாவது பயிர் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி பூக்களோட பயிர் சாகுபடி நீங்கள் பண்ணலாங்க. இப்படி பண்ணும்போது என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மினிமம் ஒரு 10 கிலோ போனால் கூட ஒரு நாளைக்கு 2000 இல்லை 3000 ரூபாய் வந்து நமக்கு லாபம் இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செடிகளை வந்து நம்ம முறையாக பராமரிக்கணும். அதன் மூலம் நமக்கு ஈல்டு எடுக்கணும். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய டாஸ்க்கு. இந்த டாஸ்க் நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம இன்கம் வந்து ஆட்டோமேட்டடாக நமக்கு ஜென்ரேட் ஆகிடுங்க. நம்ம மல்லி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மல்லி தோட்டம் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னாங்க இது வந்து ஒரு 15 வருஷம் நம்ம வச்சுருக்கிற ஒரு பயிர். அதனால் இதனுடைய ஊட்டச்சத்து, இதனுடைய தேவையான அடி உரங்கள், இது எல்லாமே நம்ம கம்பல்சரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, நல்லா நம்ம பராமரிப்பு மெயின்டைன் பண்ணோம்னா இது வந்து 15 இயர்ஸ் கூட வச்சுருக்காங்க, 20 இயர்ஸ் கூட நம்ம வச்சுருக்காங்க. இது வந்து எல்லாமே பராமரிப்பு பொறுத்த வரைக்கும் தான். ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து மினிமம் வந்து ஃபெர்டிலைசர் இதுக்கு மேலே இருக்கிற ஸ்ப்ரே வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்ம சொன்ன மருந்தெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்கள் அதை கவர் பண்ணி கூட பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்கூடாவே காட்டும் உங்களுக்கு அந்த விஷயத்தில். அதையும் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது கேட்கணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த என்ன இஷ்யூ இருக்கோ அந்த இஷ்யூ வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. நம்ம சேனலை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை வந்து மேன்மேலும் வளர நீங்கள் எல்லாமே மறுபடியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.